அழகான மனைவி இருந்தால் வீட்டை விட்டு போக மனம் வராது. பிள்ளைகள் இருந்தால் வெளிநாட்டுக்கு போக மனம் வராது. போகக்கூடியவனுக்கு தேடுகிறது, அவனுக்கு தெரியும் 2 ஆண்டில் வந்து விடுவோம், 3 ஆண்டில் வந்து விடுவோம், வீடியோ காலில் பேசுவோம், எல்லாம் தெரிந்து தான் போகின்றான். சம்பாத்தியத்திற்காக, மனைவி மக்களுக்காகத்தான் போகின்றான். ஆனால் விருப்பமில்லாமல் போகின்றான், கண்களிலே கண்ணீரை விட்டு போகின்றான். பார்க்கின்றோம், இங்கே முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மனைவி மக்களை விட்டு போகின்றார்கள், போர்க்களத்திலே வெட்டப்படுகின்றார்கள். சஹாபாக்களுக்கு போருக்கு போகும்போதே தெரியும், இதுதான் என் கடைசி பயணம். இதோ மனைவி மக்களை நாம் பார்க்கின்றோம், இதுதான் கடைசி பார்வை. ஆனால் முகமது ரசூலுல்லாஹ் என்னை பார்க்கின்றார்களே, நான் துளுகின்ற காலத்திலே பார்ப்பதை விட நான் வெட்டப்பட்டு ரத்தம் சிந்தி என்னுடைய முகங்களிலே உறுப்புகளிலே ரத்தங்கள் ஓடுகின்ற பொழுது, என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டிருப்பதை என் பெருமானார் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய மார்க்கத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுவார்களே. என் தீனுக்காக அர்ப்பணமானவர்களே, என் தீனுக்காக உடல் உறுப்புகளை எல்லாம் அர்ப்பணித்தவர்களே, எல்லாரும் காசு பணங்களை கொடுப்பார்கள், நீங்கள் உடல் உறுப்புகளை கொடுத்தீர்களே, ரத்தத்தை கொடுத்தீர்களே என்று ஒரே ஒரு புன்முறுவல் பூர்ப்பார்களே, அது ஒன்று போதுமானது என்று சஹாபாக்கள் இழந்தார்களே குடும்பத்தையும் மான மரியாதைகளை, கண்ணியங்களை, உயிர்களை. இதை விட பெரிய மீலாதை யாராலும் கொண்டாட முடியும்?